எல்லோருக்கும் வணக்கம். Aanmeega you tube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது கடன் அடைய செவ்வாய்க்கிழமை எப்பவுமே ஒரு உகந்த நாள். அதே மாதிரி எதிரிக தொல்லை நீங்கள், இது ரெண்டுமே ஒரே இதில் ஒரே பரிகா ஒரே வீடியோவில் நான் இன்றைக்கி உங்களுக்கு செ செஞ்சு காட்டி இதற்கு இதற்கான பலன் முழு பலனை நீங்கள் அடையணும்னு நான் வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். இதுக்கு நான் ஒரு சின்னதாக ஒரு சட்டி எடுத்திருக்கிறேன். இது வந்து நம்ம எல்லா கடையிலையும் இப்போல்லாம் கிடைக்குதுங்க. மண்பாண்டம் விற்கிற கடையில் இந்த மாதிரி ஒரு சின்ன அகல் விளக்குன்னா கூட ஓகே தான். ஒரு பெரிய சைஸ் அகல் விளக்கு உங்ககிட்ட இருக்குதுன்னா கூட ஓகே தான், அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை பேப்பர். இந்த வெள்ளை பேப்பர் தான் ரொம்ப முக்கியம். இந்த வெள்ளை பேப்பரில் நம்ம ஒரு விஷயத்தை எழுத போகிறோம். முழு நம்பிக்கையோடு நீங்கள் எழுதும் பொழுது, இப்போ கடன் அடையணும்னு யாரை நினச்சி எழுதலாம்? முருகனை நினச்சி எழுதலாம். அதே மாதிரி எதிரிங்க தொந்தரவு, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, மேலே கீழே கொடுத்துன்னு இருக்கிறவங்க நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, ரொம்ப மறைமுகமாக நம்மளை டென்ஷன் படுத்துகிறாங்க அப்படின்றவங்களுக்கு எல்லாமே இது ரொம்ப கை கொடுக்கும். ரெண்டாவது, செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே தடைகளை உடை தெரிகிற நாள். அதனால் இப்போ நான் இன்னொரு என்ன காட்டுற என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வேப்ப எண்ணெய். இந்த வேப்ப எண்ணெயில் செய்யும் பொழுது நம்மளுக்கு மகமாயி துணையும் இருக்கும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொல்கிறேன் உங்ககிட்ட, முருகர் முருகனோட நீங்கள் முருகன் கோவிலுக்கு போனீங்கன்னா முருகனோட வேலை பார்த்து வணங்குங்க. உங்களுக்கு எதிரிகள் இருந்துக்கிட்டு எந்த மாதிரி தொந்தரவு, எதிரிகள்னால் உங்கள் வீட்டில் உங்கள் கணவர் குடி குடிச்சிட்டு இருந்தால் அதான் உங்கள் எதிரி, குடி உங்கள் எதிரின்னு வச்சுக்கோமே. அடுத்தது கடன், ரொம்ப கடன் பிரச்சனையால் இருக்கிறேன் அது நம்ம எதிரி. அடுத்தது நம்மளோட எதிரி, எதை வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ நான் அந்த வேப்பெண்ணையை அந்த சட்டியிலே நான் ஊற்றிருக்கேன். ஏன்னா அந்த சட்டியிலேயே தொட்டு நம்ம எழுதும் பொழுது நல்ல ஒரு மகத்துவம். என்ன மாதிரினா கருப்பு கலர் பென்னு எடுத்துக்கோங்க. ஏன்னா கருப்பு தான் வந்து நம்மளுக்கு அந்த எதிரிகளை அழிக்கிறதுக்கோ இல்லை கடன் முறியறதுக்கோ. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் போயிட்டு ஒரே ஒரு விஷயம் செஞ்சு பாருங்களேன். ஒரு லட்ச ரூபா ஒருத்தவங்களுக்கு கடன் கொடுக்கணும். அப்போ நீங்கள் வட்டி கொடுக்கும் பொழுது அது கூட சேர்த்து ஒரு தொகையை, ஒரு நான் ஒரு ரெண்டாயிரம் கொடுக்குறேங்க்கா, அதை சும்மா வச்சுக்கோங்க, அடுத்து நான் உங்களுக்கு கொடுக்கும்போது சேர்த்து கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்களேன். இந்த செவ்வாய்க்கிழமையில கடன் அடைய ஆரம்பிக்கச்சுன்னா செவ்வாய் ஹோரைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த டைம்லேயும் செய்யலாம். முழுசுமே செவ்வாய்க்கிழமையில நம்ம கடன் கொடுக்க ஆரம்பித்தாலே நம்ம கடன் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். அதனாலேயே நல்லா தெரிஞ்சவங்க பார்த்தீங்கன்னா வாடகை வந்து செவ்வாய்க்கிழமையில வாங்கவே மாட்டாங்க. வாடகை கூட நம்ம செவ்வாய்க்கிழமையில கொடுத்தோம்னா இந்த க நம்மளுக்கு சொந்த வீடு அமையுன்றது ஒரு ஐதீகம். செவ்வாய்க்கிழமை சிறுவாபுரி முருகனை நினச்சி நீங்கள் விரதம் இருங்க, கண்டிப்பாக நீங்கள் சொந்த வீட்டுக்கு போயிடுவீங்க. இப்போ நான் அந்த பெண்ணை தொட்டு தொ அந்த எண்ணெயை தொட்டு தொட்டு, வேப்பெண்ணெய் தான் வேணும் இதுக்கு. நீங்கள் குச்சி வேப்பங்குச்சி உங்களுக்கு இருந்தால் வேப்பங்குச்சால் கூட நீங்கள் தொட்டு எழுதலாம். நான் என்கிட்ட இப்போ வேப்பங்குச்சி கிடைக்கலன்றதுக்காக பெண்ணால், ஏன்னா கருப்பு கலர் பெண்ணால் தொட்டு எழுதுகிறேன். அது தெளிவாக தான் உங்களுக்கு எழுதும் போது கான்னு போட்டால் தெரிஞ்சால் ஓகே தான், தெளிவாக எழுதணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. மண்ணை முருகா. இப்போ இது எப்போ எரிக்கலாம்? இரவு நேரம். எப்பவுமே ராத்திரி நேரத்தில் எந்த ஒரு கட்டு உடையறதுக்கோ கடன் அடையிறதுக்கோ இல்லை எதிரிங்க தொந்தரவு நீங்கிறதுக்கோ இது ராத்திரி நேரத்தில் இதை நம்ம செய்யலாம். அடுத்தது நிறைய பேர் கேட்குறீங்க, அசைவம் சாப்பிட்டுட்டோமா, மாதவிடாயாக இருக்குதுமா, இந்த சமயத்தெல்லாம் இதை செய்யலாமான்னு. ஏன்னா நம்ம தெய்வத்தை மனசார நினச்சி செய்ய போகிறோம். அசைவம் சாப்பிட்டுட்டு எப்படி நம்ம செய்ய முடியும்? அதே மாதிரி மாதவிடாய் சமயத்தில் எப்படி உங்கள் மனசுக்கு சரின்னு பட்டால் நீங்கள் செய்யுங்க. ஆனால் முழு நம்பிக்கை அதில் நீங்கள் வைக்கணும். நம்மளுக்கு இதை நான் செய்கிறேன், எனக்கு இந்த கடன் முடிஞ்சு போயிடும், இதை நான் பண்ணுறேன், எனக்கு எதிரிங்க தொந்தரவு இல்லாமல் போவாங்க அப்படின்ற ஒரு முழு நம்பிக்கையுடன் இதை இரவு நேரத்தில் பாத்ரூமில் வச்சு எரிங்க. ஏன்னா பா தெருவில்னாலும் யாராவது கேட்பாங்க, மேலே போய் மொட்டை மாடினாலும் பொதுவாக இருக்கிற, இப்போ நீங்கள் தனி வீடாக இருந்தால் நம்ம மொட்டை மாடியில் எரிக்கலாம், பால்கனியில் கூட எரிக்கலாம். ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கிறோம், இல்லை ஒரு சு ரோ ஹவுஸில் வாழறோம் அப்படின்னா அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம்னா, ஏன்னா பாத்ரூம் வந்து எப்பவுமே நம்மளுக்கு கழிவு கழிப்பு இடம். நம்ம குளித்தாலே நம்ம மேலே இருக்கிற அந்த கழிவு போகும் இடம். சரி, அதுக்கு கூட வந்து நான் வெண்கடுகு ஆட் பண்ணுறேன். வெண்கடுகு எப்பவுமே எதிரிகளை அடித்து தோஷம் பண்ணும். எப்பேற்பட்ட செய்வினை யாராவது செய்வினை செஞ்சு நம்ம வீட்டுக்கு அனுப்பியிருந்தா கூட நம்ம மேலே அந்த அதை வந்து அடித்து விரட்டும். அதனால தான் நீங்கள் வந்து இந்த தூபம் போடும் பொழுது, நம்ம தூபம்னு போடும்பொழுதே வெண்கடுகு கடைசி நேரத்தில் போடுங்களேன், நம்மளுக்கு எதிரிகளே இல்லாமல் போவாங்க. இப்போ இந்த கடனுக்காக இதை நம்ம செய்கிறோம். அடுத்த விஷயம், இதில் இன்னொரு விஷயம் நம்ம ஆட் பண்ணுறோம். அது என்னென்னா கற்பூரம். எதுக்காக நம்ம கோவிலில் போயிட்டு கற்பூரம் ஏற்றி வணங்குறோம் தெரியுங்களா? நம்ம கஷ்டங்கள்லாம் கரைந்து போகணுன்றதுக்காக தான் கற்பூரம் ஏற்றுறோம். நம்மளுடைய கவலைகள் கரைந்து போகணும், நம்மளுடைய கடன்கள் கரைந்து போகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கற்பூரத்தையே நம்ம ஏற்றுறோம். இப்போ நிறைய பேர் ஏற்ற விடுறதில்ல. அதனால நீங்கள் ஏற்றாமல் இருக்காதீங்க, வாசலில் வச்சு ஏற்றலாம். கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு இது மாதிரி வச்சுருக்குப்பாங்க. வச்சில்லைனா கூட நம்ம யாரும் மிதிப்படாத இடத்துல பார்த்து அந்த கற்பூரத்தை ஏற்றி வைக்கும். நிறைய பேர் வேண்டுதல் கூட வைப்பாங்க, நான் பதினோருவா கற்பூரம் ஏற்றுறேன், இருபத்தோரு ரூபாய்க்கு கற்பூரம் ஏற்றுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைப்பாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் இது எரிக்கலாம். இது எரியிற வரைக்கும் நீங்கள் பக்கத்துலேயே கொஞ்ச நேரம் நில்லுங்க. ஏன்னா நம்மளுடைய மனசு கஷ்டம், நம்மளுடைய வேதனை, நம்மளுடைய இன்னல்கள் நம்ம கடனால் நம்ம கடன் கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, நம்மளுக்கு பணம் பெருகணும் மெயினாக அதுதான் இல்லைங்களா? மே அந்த பணம் பெருகிறதுக்கான வழியும் இதில் கிடைக்கும், கடன் அடையிறதுக்கான வழியும் கிடைக்கும், எதிரிகள் தொந்தரவு நீங்கும். இப்போ அது உள்ள கற்பூரம் வந்ததுனால எரியலைன்னு சொல்லிட்டு மேலே ஒரு கற்பூரத்தை வச்சு நான் ஏற்றி காட்டுறேன். இப்போ நீங்கள் இது ஏற்றும் பொழுது நல்ல மனசு முழுதும் உங்களுடைய உள் மனசு ஃபுல்லாக நம்மளுடைய பாரம் இதில் தான் இருக்கணும். இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமை இரவும் நீங்கள் இதை செய்யுங்க தொடர்ந்து. யார் கடன்காரவங்க, யார் உங்களுக்கு கடன் கடன் நம்ம யாருக்கு தரணுமோ அவங்க பேரை மனசில் நினச்சிக்கோங்க. அந்த கடன் எனக்கு எளிதில் அடைஞ்சிடணும், ஏதாவது ஒரு வழி பறக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அதே மாதிரி எதிரிகள் எந்த எதிரியாக இருந்தாலும் மனசில் நினச்சிக்கிட்டு இதை நீங்கள் ஏற்றி வைங்க. ஃபுல்லாக எரியிற வரைக்கும் பக்கத்தில் எங்கள் கொஞ்ச நேரம் தான் ஆகும் அது எரிஞ்சு நிற்கிறதுக்கு. அதுக்கப்புறம் இதை ஒரு தூரம் நம்ம ஒரு டஸ்ட்பினில் பேப்பரில் மடித்து கூட டஸ்ட்பினில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் சட்டியை கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இதை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ரெட்டிப்பு பலன் கிடைக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க, கடன் அடையும், வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.